திங்கக்கிழமை காலையிலைங்க ஒரு பன்னெண்டு மணி போலலாம் எல்லா வேலையும் முடித்து குளித்து ஃப்ரெஷ்ஷும் ஆயாச்சு. எங்கள் அண்ணி வந்திருந்தாங்க. எங்களுக்கு மாவாட்டி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு நான் டீ போட்டு கொண்டுட்டு போனேங்க. எங்கள் அத்தையும் எங்கள் அண்ணியும் மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜிலேபி மீன் இப்போல்லாம் பிடிக்கிறதே இல்லை, அண்ணி நீங்களே கொண்டு போங்கன்னு சொல்லியாச்சு. மாடியில் துணி காய வைக்கிறப்ப ஒரு சில நாள் மறந்தே போயிடுறேனுங்க துணி மேலே காயப்படுறத. அதனால் ஞாபகம் இருக்கும்போதே காய வச்ச துணி எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து கீழே வச்சாச்சு. மடிக்கிறோமோ மடிக்கலையோ அள்ளி கொண்டு வந்து வச்சுட்டா எப்போ வேணாலும் மடித்து வச்சிடலாம்ல, அதுக்காக அள்ளி வச்சாச்சு. அப்புறம் கண்டுக்குட்டியெல்லாம் அந்த கொட்டத்துக்கு திறந்து விட்டுட்டு இந்த சாணி காய வச்சு தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சாணியெல்லாம் அன்றைக்கி நல்லா காஞ்சிருந்துச்சு. யாரும் சிக்கலை, அன்றைக்கி நான் மட்டும் சிக்கிட்டு ஒரு ஆளாக உட்காந்து எல்லா சாணியும் அள்ளி கொட்டினேன் பார்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகிப்போச்சு. ஒரு வேளை நான் அள்ளாமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்குன்னு மழை பிடிச்சிக்கிட்டு ஊற்றும், இந்த சாணி எல்லாம் மழையோட மழையாக போயிருங்க. ஆனால் நான் அன்னைக்கு அள்ளி முடிச்சதுக்கப்புறம் வானம் போட்ட சீனை பாருங்கள்.